அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஷேக், ஒரு சகோதரி கேட்குறாங்க, கணவர் வந்து தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறாரு, அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு உபதேசம், அந்த உபதேசத்தை கொண்டு அவர் மீண்டும் அந்த அலட்சியம் இல்லாமல் தொழுகையை சரிவர நிறைவேற்றணும், அதுக்கு என்ன உரிய ஒரு?
அதாவது மனைவி வந்து தொழுகிறாங்க, கணவன் தொழுகிறது இல்லை. ஹைர். பொதுவாக வந்து அதிகமான குடும்பத்தில் உள்ள அதிகமான குடும்பத்தில் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இது இப்படி பிரச்சனை நிறைய இருக்குது. அதாவது கணவன் தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, ஆனா மனைவி வந்து அவங்க ஆலிமா படிச்சிருப்பாங்க, அது மாதிரி வீட்டுல தொழுகையோடு இருப்பாங்க. உண்மையிலே ஒரு அடிப்படை என்னன்னா, தொழுகை இல்லைண்டா ஒரு வீட்டுல கணவன் அல்லது மனைவி யாராவது ஒருவர்கிட்ட தொழுகை இல்லைன்னா அந்த வீட்டுல முதலாவது இல்லாம போறது பரக்கத். அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். அப்ப நீங்க தொழுங்க, உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க. வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே நீங்க உங்களோட குடும்பத்துக்கு தொழுகை கொண்டு ஏவுங்க. வஸ்தபிர் அலைஹா, நீங்களும் அதுல உறுதியாகிறீங்க. அப்படி இருந்தா லா நஸ்அலுக ரிஸ்கா, நாங்க உங்கள்கிட்ட ரிஸ்க் கேட்க மாட்டோம், நாங்க உங்களுக்கு ரிஸ்க் வாழ்வாதாரத்தை வழங்குவோம். அப்ப எனவே இதுல அடிப்படையான விஷயம் என்னன்னா, அந்த குடும்பத்துல தொழுகை என்பது அது இருந்தால் வீட்டுல பரக்கத்து இருக்கு. அந்த பரக்கத்து தொழுகை இல்லைன்னா எடுபட்டு போயிடும். அந்த பரக்கத்துல அடிப்படை அம்சம் என்னன்னா, பரக்கத்துல ரிஸ்க்ல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப வாழ்க்கையில பரக்கத்து உண்டாகணும், ரிஸ்க் அல்லாஹ் தரணும்னா ரிஸ்க்ல பெரிய ரிஸ்க் என்னன்னு சொன்னால் உள்ளத்துக்கு கிடைக்கிற நிம்மதியும் கணவன் மனைவிக்கு மத்தியில உள்ள அன்பும் தான். அன்பு, அதன் மூலமா நிம்மதி. அப்ப இந்த ரெண்டும் எடுபட்டு போனா தொழுகை இல்லைன்னா எடுபட்டு போயிடும். நம்ம வந்து கணவன் ஏன் கோவப்படுறாரு, மனைவி ஏன் கோவப்படுறாங்க, குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்போம். அதுக்கு வேற வேற வழியில யோசிப்போம். ஆனா மெயின் பிரச்சனையா இருக்கிறது தொழுகையா இருக்கும். தொழுகையை சரியா வீட்டுல தொழுது வந்து அதன் மூலமா அல்லாட்ட துவா கேட்டாங்கண்டா நிச்சயமாக கணவன் மனைவிக்கு அல்லாஹ் அருள் செய்வான், அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அப்ப எனவே தொழுகையினூடாகத்தான் குடும்பத்துல நிம்மதி, தொழுகையினூடாகத்தான் வாழ்க்கையில பரக்கத் என்பதை கணவன் உணரணும். வெளிநாட்டுல அங்க எங்க போயிட்டு கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, எதுக்காக வேண்டி? குடும்பத்துக்கு, குடும்பம் நல்லா இருக்கணும். ஆனா தொலை இல்லைன்னா எப்படி குடும்பம் நல்லா இருக்கும்? அப்ப எனவே அடிப்படை வந்து தொழுகை, தொழுகைக்கு அப்புறம் தான் எல்லாமே என்ற சிந்தனையை நாங்க என்ன செய்யணும், ஆணித்தரமாக விட்டோம். இது சுருக்கமா நான் இந்த விஷயத்தை சொல்றேன். அப்ப எனவே தொழுகை இருந்தால்தான் வாழ்க்கை எல்லாமே சீராகும். தொழுகை இல்லைன்னா எதுவுமே சீராகாது. எல்லாத்தையும் சீராக்கி நீங்க தொழுகை சீராக்கன்னா சீராகாது. தொழுகை சீராக்குங்க, எல்லாம் அல்லாஹ் சீராக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரா யா.